السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஹக் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேகுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹிங்க, முத்தக்கின்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால் ரமதான் மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் நாம் இருக்கிறோம். இத்தகு தருணத்தில் நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு, நம்முடைய சிந்தனைக்கு உட்பட்டு, நம்மால் இயன்ற அளவிற்குண்டான நற்காரியங்களை கடமையானதாகவோ சுன்னத்தானதாகவோ நஃபிலானதாகவோ ஏராளமான நற்கர்மங்களை நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் செய்து வந்திருக்கிறோம். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா கருணையாளன். நாம் செய்திருக்கக்கூடிய அந்த நற்காரியங்கள் யாவையும் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான நற்கூலியை நிரப்பமாக தருவானாக. நாம் செய்திருக்கக்கூடிய அந்த நல்ல காரியங்களின் மூலமாக, அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், தர்மமாக இருக்கட்டும், பிறருக்கு உதவக்கூடிய சிறிய சிறிய விஷயமாக இருக்கட்டும், நல்ல வார்த்தைகளை பேசியதாக இருக்கட்டும், அனைத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக. அத்தோடு உலகில் பலதரப்பட்ட இடங்களில் சிரமங்களுக்கு இடையில் நோன்பை கடைபிடித்திருக்கிறார்கள். அரசியல் காரணங்களால் போர்மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலும் மக்கள் தங்களுடைய கடமைகளை மிகச்சிறந்த முறையில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் புறத்திலிருந்து உண்டான தன்னுடைய பாதுகாப்பை நிறைவாக வழங்க வேண்டும் என்கின்ற துஆவையும், அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா முழுமையாக ஏற்று அதற்குண்டான நற்கூலியை நிரப்பமாக தருவானாக என்கின்ற துஆவையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஏனென்றால் முஸ்லிம்கள் என்பவர்கள் ஒரு கட்டடத்தை போன்றவர்கள். அந்த கட்டடத்தில் எந்த பகுதியை எடுத்தாலும் அந்த கட்டடத்தில் ஒரு குறை என்பது இருக்கும். அதுபோலவே உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில் இருந்தாலும் முஸ்லிம்கள் என்று வந்துவிட்டால், பொதுவாக பொதுமக்கள் என்று வந்துவிட்டால் நாம் இரக்கம் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் என்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது, அவர்களுக்கு ஒரு அநீதம் ஏற்படுகின்ற பொழுது நம்மால் இயன்ற அளவிற்குண்டான பிரார்த்தனைகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நல்ல சிந்தனையும் நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய காலகட்டம் இருக்கிறது, ஒரு மிகச்சிறந்த இரவை நாம் கழித்துவிட்டு வந்திருக்கிறோம். 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை நாம் முழுக்க முழுக்க அல்ஹம்துலில்லாஹ் அனுபவித்துவிட்டு நாம் இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நமக்கு இரண்டு விஷயங்களில் குறைவை தந்திருக்கிறார். ஆனால் அதன் மூலமாக நம் மீது கருணை புரிந்திருக்கிறார். நமக்கு முந்தைய சமுதாயங்களில் அந்த இரண்டு விஷயங்களில் பரக்கத்தை கொடுத்தான். ஆனால் அதன் மூலமாக அவர்கள் அதன் மூலமாகவும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை குர்ஆனுடைய வரலாறுகளிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. மூன்றாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தையும் ரிஸ்கையும் அந்த மூன்றாவது ஒன்றில் தந்திருக்கிறார். அந்த மூன்று விஷயங்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக ஆயுள், லாங் லைஃப். இந்த சமுதாயத்தினர்கள் யாராக இருந்தாலும் இந்த சமுதாயத்தினர் 60லிருந்து 70 வயது தான் சராசரியான வருடம் அவருடைய வாழ்க்கை வயது. ஆனால் நமக்கு முந்தி இருந்த சமுதாயத்தினர்கள் எந்த ஒரு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சமுதாயமாக இருந்தாலும் அவர்கள் சராசரியாக 100லிருந்து 200 ஆண்டுகள் வரைக்கும் சராசரியாக வாழ்ந்திருக்கிறார்கள். வரலாறுகளிலிருந்து நம்மால் நிறைய காண கிடைக்கின்றது இந்த தகவல்கள் யாவும். 200 ஆண்டுகள், 400 ஆண்டுகள், சில சமுதாயத்தினர்கள் 800 900 ஆண்டுகள் வரைக்கும் சில சமுதாயத்தினருக்கு அல்லாஹு தஆலா வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், நீண்ட ஆயுளை கொடுத்திருக்கிறான். ஆனால் அதனை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த உலகத்தில் சுகபோகமாக வாழ வேண்டும் என்கின்ற அமைப்பை அவர்கள் உருவாக்கி கொண்டு அல்லாஹுவிற்கும் அவர்களது காலத்தில் இஸ்லாத்தை போதித்த அந்த தூதருக்கும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் மாறு செய்த மக்களாக மாறிவிட்டார்கள்.
ஒரு சிறிய உதாரணம், இறைத்தூதர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல் குர்ஆனிலே சுட்டி காட்டப்படுகின்றது. 900க்கும் அதிகமான ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்ததாக அல் குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆனால் அவர்களுடைய மக்கள் அந்த சமுதாயம் அழிக்கப்படக்கூடிய ஒரு நேரத்தில் 900 ஆண்டு காலங்கள் அவர்கள் ஏகத்துவத்தை, நல்ல விஷயங்களை, மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த சமூகத்தினுடைய இறுதி காலகட்டத்தில் ஒரு கப்பலில் செல்லக்கூடிய அளவிற்குத்தான் இஸ்லாத்தை தழுவியவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவ்வளவுதான். இப்படி ஏராளமான நபிமார்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்கள். ஹதீஸ்களில் நமக்கு காண கிடைக்கின்றது, முஸ்லிம் ஷரீஃபில் எல்லாம் காண கிடைக்கின்றது. ஒவ்வொரு நபிமாரும் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கொடியை பிடித்து கொண்டு மறுமை நாளில் அவர்கள் அணிவகுப்பார்கள், பரேடு நடத்துவார்கள். அவர்களுக்கு பின்னால் அவருடைய சமுதாயமே அணிவகுத்து செல்லும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள், ஒரு சமுதாயத்தில் ஒரே ஒரு நபி மட்டுமே தங்களுடைய சமுதாயத்தினுடைய கொடியை பிடித்து சென்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முந்தைய மக்களுக்கு ஆயுளில் பரக்கத்தை செய்தான். ஆனால் அதில் அவர்களுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அந்த மக்கள். ஆனால் நமக்கு ஆயுள் குறைவு, அதில் அல்லாஹு தஆலா நமக்கு கருணை புரிந்திருக்கிறான். 70 ஆண்டுகளுக்குள்ளாக நம்மால் எவ்வளவு நலவுகளை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நலவுகளை செய்து விடுகிறோம். அல்லது நமக்காக பிரத்யேகமாக சில விசேஷமான இரவுகள், சில விசேஷமான தொழுகைகள், சில விசேஷமான பிரார்த்தனைகள், சில விசேஷமான நோன்புகளின் மூலமாக, சில விசேஷமான செயல்களை செய்வதன் மூலமாக பல ஆண்டுகள் செய்யக்கூடிய அந்த அத்தனை நல் அமல்களுடைய நன்மைகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தந்து விடுகின்றார். ஒன்றுமில்லை, இரவு நேரத்தில் வளமையாக ஒலு செய்துவிட்டு தூங்குகின்ற பொழுது அந்த தூங்கக்கூடிய அந்த துவாவை ஓதிவிட்டு நீங்கள் தூங்கினீர்கள் என்று சொன்னால் அந்த இரவு முழுவதுமே நன்மையில் நமக்கு எழுதப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு சின்ன விஷயம்தான். இதுபோல ஏராளமான செய்கைகள் இருக்கின்றது. ஒரு சிறிய விஷயத்தை நாம் செய்திருப்போம், அதற்குண்டான கூலியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருப்பான். நமக்கு அல்லாஹு தஆலா கருணை புரிந்திருக்கிறான். அந்த முந்தைய சமுதாயத்திற்கு அது இல்லை. அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா முந்தைய சமுதாயத்தினருக்கு செல்வத்தில் அவர்களுக்கு பரக்கத்தை கொடுத்திருந்தார். ஏராளமான ஹதீஸ்களில் இதுவும் நமக்கு காண கிடைக்கின்றது. குர்ஆனுடைய வசனங்களை மூலமாகவும் நமக்கு காண கிடைக்கின்றது.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ஃபாரோனிடத்தில் அவர்களெல்லாம் தங்கத்திலேயே தங்களுடைய மாளிகைகளை எழுப்பியிருந்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலகட்டத்திலும் தங்கத்திலேயே அவர்கள் மாளிகை எழுப்பியிருந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு மாட்டை வாங்க வேண்டும் என்பதற்காக மாட்டின் தோல் அளவிற்கு தோல் முழுவதுமாக அந்த கொள்ளளவு முழுவதுமாக தங்கத்தை கொடுத்து மாட்டை வாங்கி இருக்கிறார்கள். அல் குர்ஆனில் சூரத்துல் பக்கராவிலேயே இது பதிவு செய்யப்படுகின்றது. இதுபோல காரூன் என்று சொல்லக்கூடியவன் அவனுடைய செல்வத்தினுடைய கருவூலங்கள் இருக்கலல்லவா, ஒரு ரூம் இருக்கும், அது ஃபுல்லாக செல்வம் இருக்கும் வைங்களேன். அதை சுமப்பதற்கு 70க்கும் அதிகமான ஒட்டகங்கள் இருந்திருக்கிறது. செல்வத்தை சுமப்பதற்கு அல்ல, செல்வம் பூட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேங்க் லாக்கருடைய கீயை சுமப்பதற்கே 70 ஒட்டகங்கள் இருந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதனுடைய செல்வம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது என்பதை நமக்கு குர்ஆன் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இப்படி ஏராளமாக இறை தூதர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸும் பதிவு செய்யப்படுகின்றது. எப்படி ஐஸ் கட்டி வானத்திலிருந்து விழுகின்றதோ அதுபோல வானத்திலிருந்து தங்க கட்டிகள் விழுந்ததை பொறுக்கியதாக அவர்கள் எடுத்து சேமித்துக் கொண்டதாக நமக்கு ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக முந்தைய சமுதாயத்தினர் யாவருமாக பெரும்பகுதியில் அவர்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானத்துலா பரக்கத்து செய்திருந்தான். ஆனால் அந்த செல்வமே அவர்களுக்கு சோதனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதிலும் நமக்கு கருணை புரிந்திருக்கிறார், ரஹ்மத் செய்திருக்கிறார். நாம் அன்றாடம் உழைக்கிறோம், எவ்வளவு யாராக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் நம்மால் சொத்துக்களை சேர்க்க முடியாது. அதாவது ஒரு சிலர் மிதமிஞ்சியவர்களாக இருக்கலாம், ஆனால் மிகுதமாக பொதுவாக என்ன இருக்கிறது நம்மளுடைய சூழ்நிலையில்? நாம் சம்பாதிக்கிறோம், சிறிதளவு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சேமித்து வைக்கிறோம், நாம் செலவழிக்கிறோம். இப்படித்தான் நம்முடைய கணக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது. நம்மில் யாராவது தங்கத்திலேயே அறை வைத்திருக்கக்கூடியவர்கள், ஒருத்தர் ஒரு போஸ்ட் பார்த்துருந்தோம், 50 கோடிக்கு நாய் வாங்கியிருந்திருக்கிறார் ஒருத்தர். இன்னொருத்தரை பார்த்துருக்கோம், அவருடைய பாத்ரூமே தங்கத்தில் கட்டியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வெகு அரிதாக கேள்விப்படக்கூடிய விஷயங்கள். ஆனால் மிகுதமான சூழ்நிலை என்ன? செல்வம் என்பது நமக்கு ஒரு, அதில் அல்லாஹ் தஆலா நமக்கு கருணையை காட்டி நமக்கு குறைத்திருக்கிறார், முந்தைய சமுதாயத்தினருக்கு அதிகமாக்கி கொடுத்திருக்கிறார். இந்த இரண்டின் காரணத்தினால் அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு முழு சமுதாயமே அழிந்த வரலாறுகளை நமக்கு படிப்பினையாக அல் குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு ஆயுளை குறைத்திருக்கிறான், நமக்கு செல்வத்தை குறைத்திருக்கிறான். ஆனாலும் கூட நாம் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கிறதல்லவா, நாம் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கிறதல்லவா, அதற்குண்டான நன்மைகளை அதிகரித்து தந்து விடுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸினுடைய கருத்தும் இருக்கிறது, அல் குர்ஆனுடைய வசனமும் அதுதான். சூரத்துல் கத்ர் 1000 மாதங்களை விடவும் மிகச்சிறந்த ஒரு இரவு. யோசித்து பார்த்து கொள்ள வேண்டும்.
அதுவே சுமார் எத்தனை ஆண்டுகள், 1000 மாதங்கள் என்பது எத்தனை ஆண்டுகள் வருகின்றது? நம்முடைய ஆயுளில் ஒரு மனிதனுக்கு சராசரியாக 65 வயது என்று சொன்னால் அவன் குறைந்தபட்சமாக ஒரு 30லிருந்து 40 ஆண்டுகள் அவன் லைலத்துல் கதரை அவன் நெருங்கி விடுகின்றான், அந்த இரவை பெற்றுக்கொள்கிறான். அப்படி என்றால் 30 ஆண்டுகள் ஒருவன் லைலத்துல் கதரை பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால் 30,000 மாதங்கள் அவன் லைலத்துல் கதரை அடைந்திருக்கிறான். ஒரு முந்தைய சமுதாயத்தினர்கள் ஒரு 1000 வருடம் உயிர் வாழ்ந்த ஒருவரை விடவும் இந்த மனிதனுடைய நல்லமல் என்பது அல்லாஹ்வினிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு நம்முடைய அமல்களில் காரியங்களில் பரக்கத்தை கொடுத்திருக்கிறான் என்பது நமக்கு மிகுந்த ஒரு நிறைவான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு இரவைத்தான் நாம் நேற்றைய தினத்தில் அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த இரவில் நாம் நள்ளிரவு நேரத்தில் தஸ்பீஹ் நஃபில் தொழுகையும் சஜ்தா நஃபில் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழுகையும் நாம் தொழுதோம். தஸ்பீஹ் நஃபிலுக்குண்டான அந்த தரவுகளை நாம் நேற்றைய தினத்திலேயே கொடுத்து விட்டோம். அந்த சஜ்தா திலாவத்து ஹாஃபிஸ் அவர்கள் ஓதி 14 ரக்காத்துக்களிலும் 14 சஜ்தாவை செய்து வளமையாக தொழக்கூடிய தொழுகைக்கென்று ஒவ்வொரு ரக்காத்திற்கும் 2 சஜ்தாவை செய்து அந்த தொழுகை 14 ரக்காத்தை அவர்கள் 7 சலாமில் முடித்தார்கள். அதற்குண்டான தரவுகள் எங்கேனும் யாராவது ஒரு மார்க்க பெரியார்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்களா என்று நாம் தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது தர்கா பள்ளிவாசலுடைய இமாம் மதார் நாஃபிய ஹசரத் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள் இன்றைய தினத்தில். ஒரு நல்ல ஒரு செய்தி. அவர்களுடைய பயான் அல்ஹம்துலில்லாஹ். தாபியன்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் ரலியல்லாஹு அன்ஹும், அதற்கு அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறையினுடைய வரலாறுகளிலிருந்து அந்த இமாம் அவர்கள் மிக அழகான அறிவுரைகளை எடுத்துச் சொல்லுவார்கள். ஏராளமான இறை நேசருடைய வாழ்க்கையிலிருந்து நிறைய செய்திகளை நமக்கு சுட்டி காட்டுவார்கள் அவர்கள். அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, நூருல் ஈலாஹ் என்கின்ற ஒரு கிதாப் இருக்கிறது. அந்த கிதாப் என்பது ஃபிக்ஹ் கிதாப், மார்க்க சட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு கிதாப். அது அபுல் இஹ்லாஸ் ஹசன் இப்னு அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த நூலினுடைய ஆசிரியர்கள். அவர்கள் ஒரு செய்தியை அதில் பதிவு செய்கிறார்கள். யார் ஒருவர் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அமர்ந்து கொண்டு அல் குர்ஆனில் முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த 14 சஜிதா வசனங்களை ஓதி ஒவ்வொரு வசனத்திற்குமாக சஜிதாவையும் செய்து அல்லாஹ்வினிடத்தில் நீங்கள் முறையிட்டால் உங்களுடைய நாட்டங்கள் யாவற்றையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைவேற்றி தருவான் என்கின்ற செய்தியை ஹசன் இப்னு அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய நூலில் பதிந்திருக்கிறதாக மதார் ஹசரத் அவர்கள் நமக்கு இந்த செய்தியை சொன்னாங்க. நல்ல அற்புதமான ஒரு தகவல் இது. இதை நாம் ஒரு தொழுகையோடு இணைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் கூடுதலான நன்மைகள் நமக்கு கிடைத்து விடுகின்றது என்கின்ற விஷயத்தையும் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆக இந்த அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த குறைந்த ஆயுளிலும் கூட நிறைவான அமல்களை நாம் செய்து வருவது என்பது ஒரு புறம் இருக்க, இந்த நிறைவான அமல்களை ரமலானில் எதையெல்லாம் நாம் தொடர்படியாக செய்து கொண்டே இருந்திருக்கின்றோமோ அந்த அமல்கள் யாவையும் ரமலானை கடந்தும் நாம் கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு சிறிய விஷயம்தான். வழமையாக நம்முடைய பகுதிகளில் நம்முடைய அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு ஒரு 10 மணி நேரம் தினமும் வேலை என்று வைத்துக்கொண்டால் ரமலானுடைய காலகட்டங்களில் சில சலுகைகளை நாம் வழங்கியிருப்போம், சில இலகு தன்மைகளை நாம் அவர்களுக்கு வழங்கியிருப்போம். அதுபோன்று உண்டான ஒரு சூழ்நிலையை ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுத்து கொள்ள வேண்டும். அதுபோன்று நாம் ரமலானுடைய காலகட்டங்களில் நம்மிடத்தில் பணிபுரியக்கூடியவர்களோ சக அலுவலர்களுக்கோ குடும்பத்தினருக்கோ ஏதேனும் ஒரு வகையில் நாம் தாராளமாக செலவுகளை செய்து கொண்டே இருப்போம். அதை நாம் ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதுபோல ரமலானுடைய காலகட்டங்களில் ஐங்கால தொழுகைகளில் நம்மில் பலர் இமாம் ஜமாத்தோடு தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டே இருந்திருப்பார்கள். அதையும் தாண்டி ஏதோ ஒரு இடத்துல இருப்பார், எங்கேயோ போயிருப்பார் ஒரு வேலையா, லுகர் தொழுகைக்கு எங்கே போகிறேனே தெரியாது, அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கும், உடனடியாக அவர் அந்த இடத்துல வந்து அந்த லுகர் தொழுகையை தொழுதுவார். டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கும், அசருக்கான வக்து வந்துடும், அங்கே இறங்கி இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். இப்படியாக நாம் சிரமம் எடுத்துக்கொண்டு அதை மிகுந்த கவனத்தோடு எல்லா தொழுகைகளையும் நம்மால் இயன்ற அளவிற்கு தொழுது வந்திருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கெல்லாம் அல்லாஹ் தஆலா நிறைந்த கூலியை தருவான். ரமலானை கடந்தும் கூட அந்த பக்குவத்தை நாம் கை கொள்ள வேண்டும். எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, இந்த இடத்தில் நாம் தொழுக வேண்டும். பள்ளிவாசலுடைய மினாராக்களை கண்டால் அந்த வக்தினுடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் உடனடியாக அந்தந்த பள்ளிவாசலுக்குள்ளாக நுழைந்து நம்முடைய கடமைகளை நாம் சரியான முறையில் செய்து வைத்து விட வேண்டும். இணைத்து தொழுது கொள்ளலாம், பின்னால் தொழுது கொள்ளலாம் என்பதற்கெல்லாம் அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் இயன்ற அளவிற்கு அந்த தொழுகைகளை நாம் பரிபூர்ணப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோன்று வேறு ஏதேதோ ஏராளமான சமூகம் சார்ந்த காரியங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்திருப்போம். அதையும் நாம் தொடர்ந்து வழக்கப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது இந்த ரமலான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பாடமாகும். ஏனென்றால் ரமலானில் எதையெல்லாம் நாம் கற்றிருக்கின்றோமோ அந்த ரமலான் நமக்கு முழுவதுமாக நமக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்பதற்கான ஒரு அடையாளம் என்பது அதனை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்களிலும் அதுபோன்று உண்டான ஒரு நல்ல மாற்றத்தை நம்மில் அது உண்டாக்கி இருக்க வேண்டும். அதற்கு நாம் பழக்க பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும், நம்மை நாமே அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தில் எந்தெந்த நலவுகளையெல்லாம் செய்தோமோ அதையெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் செய்து இறைவனுடைய அருளையும் அன்பை தொடர்ந்து வரக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.